Tamil Nadu teacher eligibility test TET 12ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து இயல் 2 நெடுநல்வாடை நக்கீரர் அவர்கள் எழுதியது. அதில் ஒரு 25 கொஸ்டின் இருக்கு, பார்க்கலாம். 1. ஆர்கலி என்ற சொல்லின் பொருள். ஆர்கலின்னா வெள்ளம். இது பார்த்துக்கோங்க, இந்த இல்லு இந்த லா வெள்ளம். இது வந்து அதான் ஆற்றுல வெள்ளம் வருது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த வெள்ளம். இந்த வெள்ளம் வந்து நம்ம சாப்பிட்ற வெள்ளம். அதனால் இந்த ஆர்கலி அப்படின்னா வெள்ளம், மேட்டு பகுதியிலேருந்து தண்ணி போகுது இல்லைங்களா, அந்த வெள்ளம். 2. வாடைக்காற்று எந்த திசையிலிருந்து வீசும்? வடக்கிலிருந்து வீசும். 3. போர் மேற்சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படை வீடு. சண்டைக்கு போகிற அரசன் வந்து குளிர்காலத்தில் தங்கக்கூடிய அந்த படை வீட்டுக்கு பேரு கூதிர் பாசறை. 4. ஆயர்கள் சூடியிருந்த மாலை காந்தல் மாலை. ஆயர்கள் காந்தல் மாலை. 5. மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் என்னும் விதிப்படி அமைந்த சொல். ஸோ இது வந்து இலக்கணம். நம்ம அவ்வளோ டீப்பாக போகிறதுக்கு டைம் இல்லை நமக்கு. அதனால் நம்ம இந்த மாதிரி வந்தால் இந்த இனநிறை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வந்தால் எழுதலாம், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. 6. வளையி என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு. அது பார்த்தீங்கன்னா சொல்லிசை அளபடை. 7. வெற்றி பெற்ற அரசனும் வீரரும் சூடும் பூ. போரில் வெற்றி பெற்ற அரசன் வந்து சூடக்கூடிய பூ வாகை. 8. கூற்று 1. தாம் பழகிய நிலத்தை விட்டு பெயரும் நிலையால் வருத்தம் அடைந்தனர். கூற்று 2. கொல்லி நெருப்பினால் கைகளுக்கு சூடேற்றினர். கூற்று இரண்டுமே சரிதான். 9. கூற்று வளைந்த கோலையுடைய ஆயர் எருமை பசு ஆடு ஆகிய நிறைகளை மேடான நிலங்களில் மேய விட்டனர். அதுக்கு விளக்கம், உலகம் குளிருமாறு புதிய மழை பொழிந்ததால் தாழ்வான பகுதியில் பெருகிய வெள்ளத்தால் மேடான நிலம் சென்றனர். ரெண்டுமே சரிதான். கூற்று சரி, விளக்கமும் சரிதான். அதனால் ஆன்சர் இ, கூற்றும் விளக்கமும் சரி. 10. சரியானவற்றை தேர்க. பார்த்தீங்கன்னா கொடுங்கோல் அப்படின்னா வளைந்த கோல், இதான் வந்து சரியானது, மீதி எல்லாமே தவறு. வாகை அப்படின்னா திணை, வாகைன்றது திணை. கூதிர்பாசறை அப்படின்னா துறை. கன்னி அப்படின்னா சூடக்கூடிய மாலை. அதனால இது எல்லாமே தவறு. இந்த கொடுங்கோல் வளைந்த கோல் அப்படின்றது மட்டும்தான் சரி. 11. பொருந்தாததை தேர்க.
புது பெயல் அப்படின்னா புதிய வயல் அப்படின்றது அது தவறு, அதான் பொருந்தாது. அதாவது புது பெயல் அப்படின்றது புதிய மலை, ஆன்சர் வந்து அதுதான். புலம்புன்னா தனிமை, மான்னா விலங்கு, கவுல்னா கன்னம், எல்லாமே சரிதான். ஸோ பொருந்தாதது எது அப்படின்னா புதுப்பெயல் புதிய வயல். 12 பொறுத்துக. ஆர்கலி அப்படின்னா வெள்ளம், கவுல் அப்படின்னா கன்னம், மந்தி அப்படின்னா பெண் குரங்கு, கன்னி அப்படின்னா தலையில் சூடும் மாலை. So answer இ. 13 நெடுநல்வாடையை இயற்றியவர் நக்கீரர். 14 நெடுநல்வாடையின் பாட்டுடை தலைவன் பாண்டிய நெடுஞ்செழியன். 15 நக்கீரரின் தந்தை. அவர் பேரே பார்த்தீங்கன்னா மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார். 16 நெடுநல்வாடை டேஸ் நூல்களில் ஒன்று. நெடுநல்வாடை 10 பாட்டு நூல்களில் ஒன்று. 17 நெடுநல்வாடை டேஸ் அடிகளை கொண்டது. நெடுநல்வாடை பார்த்தீங்கன்னா 188 அடிகளை கொண்டது. 18 நெடுநல்வாடை அமைந்துள்ள பா இது வந்து ஆசிரியப்பா. 18 கலங்கி இச்சொல்லை பிரிக்கும் முறை. கலங்கு கூட்டல் ஈ. 20 புதுப்பெயர் இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி விதிகளை கண்டறிக. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஈறு போதல் அந்த விதிப்படியும், அப்புறம் இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசா தப்பா மிகும் அந்த விதிப்படியும் பிரியுது. ஸோ இ ஆன்சர் 1 3 சரி. 21 கூதிர் பருவத்திற்குரிய மாதங்கள். ஐப்பசி, கார்த்திகை. ஸோ ஐப்பசியில் அடைமழை, கார்த்திகையில் கனமழை. 22 கன்னி என்பது. கன்னி அப்படின்னா தலையில் சூடும் மாலை. 23 கூதிர்பாசறை என்பது. போர்மேற் சென்ற அரசன் வந்து குளிர்காலத்தில் தங்கும் படை வீடு தான் கூதிர்பாசறை. 24 மா என்பதன் பொருள். மான்னா விலங்கு, நமக்கே தெரியும். 25 கன்றுகோள் ஒழிய கடிய வீசி குன்று குளிர்பண்ண கூதிர்பானால் இவ்வடியில் இடம்பெற்றுள்ள இலக்கிய நயம்.
இதில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது எழுத்து இன்னு இன்னு ஒன்றி வருது, கன்று குன்று. ஸோ இது வந்து எதுகை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா PGTRB 2025 இருக்கும். 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகம் தமிழ் வீடியோ ஒரு 90 வீடியோ இருக்குது. அதுலேருந்து நிறைய கொஸ்டின் கேட்பாங்க TET பேப்பர் 2க்கு. அதனால் அது நல்லா படிச்சுக்கோங்க. அதே மாதிரி சைக்காலஜி நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, சும்மா ரிவிஷன் பண்ணால் மட்டும் போதும், நம்ம சேனல்லேயே இருக்குது. சோசியல் சயின்ஸு ஆப்ஷனல் சப்ஜெக்டாக இருக்கிறவங்க அது நம்ம வீடியோ போட்டுகிட்டே இருக்கிறோம். அப்படியே பாடம் வயசு கேள்வி பதிலாக ஆடியோ மட்டும்தான். அது நீங்கள் ஏதாவது ஒர்க் இருந்தாவே அது செஞ்சுக்கிட்டே கேட்கலாம். சயின்ஸு மேக்ஸு இருக்கிறவங்க சயின்ஸ் நம்ம ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி அது 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கிறது லைனாக கொஸ்டின் அண்ட் ஆன்சராக போட்டுகிட்டே இருக்கிறோம். அதுவும் கேள்வி பதில் மாதிரி தான். நீங்கள் ஏதாவது ஒர்க் இருந்தால் காதில் கேட்டுக்கிட்டே அந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சரை கேட்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணிவிடுங்க. அரசு வேலை பிரிவு நம்ம லட்சியம் அதை அடைஞ்சிட்டுருவோம். நன்றி.